Tamil Cinema News dot in.
சென்னையில் நடந்த பயங்கர சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு இளைஞர் ஒரு முதியவரின் கழுத்தில் கத்தியை வைத்து சத்யாவின் நம்பர் கொடு என தொடர்ந்து பயங்கரமாக ஆக்ரோஷமாக கூச்சலிட்டார். அந்த முதியவரை நகர விடாதபடி அவரது கழுத்தில் கத்தியை வைத்து அழுத்திக் கொண்டே இருந்தார். இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். நேரம் ஆக ஆக மக்கள் பெருமளவில் கூடி அவரை சுற்றி வளைத்தனர். ஒருவர் ஆவேசமாக அந்த இளைஞரின் மீது கல்லை வீசினார். ஆனால் அவர் நகர்ந்து கொள்ள அந்த கல் முதியவர் மீது பட்டு அவரது தலையில் இருந்து ரத்தம் வழிய தொடங்கியது. அரை மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு ஒரு வழியாக அந்த இளைஞரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட இளைஞரின் பெயர் பார்த்திபன் என்பதும் அவர் எட்டாவது வகுப்பு படிக்கும்போது சத்யா என்ற ஆசிரியரிடம் டியூஷன் சென்று உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அந்த ஆசிரியரின் தந்தை அவருக்கு நன்றாக தெரியும். இதனால் அவர் சாலையில் நடந்து சென்றபோது அவரை கத்தி முனையில் சிறைப்பிடித்தது தெரிய வந்தது. அவர் ஏற்கனவே கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அண்மையில்தான் அவர் மருத்துவமனையில் இருந்து வெளியேறி வந்துள்ளார். கடந்த நாலாம் தேதி இச்சம்பவம் நடந்த நிலையில் முதியவர் அளித்த புகாரின் பேரில் பார்த்திபனை போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.